மா.
ஏன் சாமி?
என்ன இவ்வளோ வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிற? என்ன கறியா நம்ம வீட்டில் இன்னைக்கு?
உனக்கு கறியே இருக்குதா? கறி ஆக்க முடியுமா நாம?
அதுதான் ஏன் இவ்வளோ வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறியே? அதான வார்த்தை, கறியும் நம்ம செய்ய முடியாது.
பச்சனாயாம குண்டமில்ல.
சும்மா கேட்டால் அதுவும் இல்லாமல் ஆராதனாக்கு மண்ணாங்கட்டி மாதிரியே இருக்குதுல்ல.
ம்.
அதனால சும்மா கேட்டேன். அப்புறம் எதுக்கு இவ்வளோ வெங்காயம்? போது விடு. நம்ம இவங்க அப்பாவும் வேலைக்கு போயிட்டா அப்படி நம்மளுக்கு எதுக்கு இவ்வளவு குழம்பு?
அட ஒரு முக்கியமான உரம்பரை ரொம்ப நாள் கழிச்சு வருது. அந்த உரம்பரைக்கு
ரொம்ப நாள்னா எத்தனை நாள்?
அது நாம் சாப்பாடே செஞ்சு சாப்பிடாத மாதிரி சாப்பாடு செஞ்சு வச்சிருங்க, நாங்கள் வந்துட்டுருக்குறோம் அப்படின்னு 10 தடவை சொல்லியிருக்குது.
ஆ. ஒரு வருஷமே இருக்கும்ல அது வந்து.
எச்சா இருக்கு.
ஆமாம், யாருன்னு தெரிஞ்சா கமெண்டில் சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் நாங்கள் அவங்க வந்தோடனே காட்டுறோம்.
அதனால தான் ஒரு வெரைட்டியாக 3 வெரைட்டியாக குழம்பு வச்சு வச்சிருந்தா
ம். அது சாப்பிட்ற லட்சணத்துக்கு வேற சாப்பாடு சாப்பாடுன்னு சொல்லிருச்சா, வந்தால் சாப்பிடவே சாப்பிடாது.
சட்னி வட்டல் போட்டு கொடுத்தோம்னா இந்தா நீ சாப்பிடு முதல்ல, இந்தா நீ சாப்பிடு முதல்ல அப்படின்னு விட்டாவே விடாது நம்மளை.
யாருன்னு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இல்லைன்னா அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அந்த உரம்பரை வேற வந்தால் காலை பார்த்தா ரொம்ப ஃபீல் பண்ணுமே. இந்த டைமில் வேற வருது.
ஆமாம், புலம்பு, அதனால நாங்கள் சொல்லவே இல்லை. புலம்பு புலம்புன்னு கொட்டி தீர்க்கு, அதே வேலையாக தான் இருக்கும். நீ
இன்னைக்கு அதில் விட கால் நாங்கள் வேறு சீலெல்லாம் வந்து கிடக்குது.
அதுக்கு தான் அந்த மருந்து போடுமா. ஆயின்மெண்ட்டு எல்லாம் கமெண்ட்லேயும் சொன்னாங்க, வாட்ஸ்அப்லேயும் வந்து சொன்னாங்க. ஆயின்மெண்ட்டு நான் மெடிக்கலில் வாங்கிட்டு வந்திருக்கிறேன், அதை போடாமல் இருக்குது.
அதான் நான் கடுக்காய் போட்டிருக்கேன்ல.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அதை நிறுத்திட்டு ஆயின்மெண்ட்டு போட்டீங்கன்னா உடனே அது சுத்தமாக சரியாயிரும். அந்த நீர் பட்டால் எல்லா பக்கமும் வரும், அதனால தான் பரவுது. கடுக்காய் கடுக்காயின்னு அதான் சரியாகலின்னு தெரியுதுல. அப்புறம் ஆயின்மெண்ட்டு வாங்காமல் இருந்தால் தான் பிரச்சனை இல்லை. வாங்கிட்டு வந்தும் போடாமல் வச்சுருக்கிறேன். என்ன பண்ண போகிறேன் அந்த ஆயின்மெண்ட் வச்சு?
போடுறேன் போடுறேன். காலையில் தேய்ச்சி கழுவுறக்குமே அப்படியே தேய்ச்சி வாஷ் பண்ணுறக்க வலிக்குது.
130 ரூபா போட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறேன் நேற்று.
வலிச்சாலும் பரவாயில்லன்னு சோப்பை போட்டு கண்ணை மூடிட்டு தேய்ச்சி விட்டுறது நான்.
டெட்டால் ஊற்றி நல்லா கழுவிட்டு அதை போடு ஆயின்மெண்ட்டு, சீக்கிரம் நல்லாயிரு. எத்தனை டைம் சொல்கிறது? தேஞ்சு போன ரெக்கார்டு மாதிரி உனக்கு சொல்லிகிட்டே இருக்க வேண்டியது. வாங்கிட்டும் வந்து வச்சுட்டு போடாமல் இருக்கிற ஆள் நீயாக தான் இருப்ப. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னா காலிஃப்ளவர் குழம்பு வைக்க போகிறோம், அப்புறம் ரசம் வைக்க போகிறோம், பொரியல் ஏதாவது செய்ய போகிறோம். உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
அப்பளம் இருக்குதா?
அப்பளமெல்லாம் இல்லை, காலி ஆகிடுது.
ஆட
வாங்கிட்டு வான்னு சொன்னால் உங்கள் அப்பா மறந்துட்டு வந்துட்டா அப்படி.
நான் கேட்டு சந்தை போயிட்டேன். சத்தி அப்பளம் தானே எப்போ வாங்குவேன்.
ம்
அப்புறம் சத்தி அப்பளம் இல்லைங்க அப்படின்ட்டாங்க. சரி வேறு அப்பளம் வாங்கினா நல்லா டேஸ்ட் வரதில்லைன்ட்டு மண்ணாட்டம் இருக்குன்ட்டு நான் வேண்டான்ட்டு வந்துட்டேன்.
ம் ம். சரி, நான் போய் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்டு.
நேற்று அந்த ஜானகி அம்மாவை ஃபோன் பண்ணி எனக்கு அவ்வளோ ஆறுதல் சொன்னாங்க.
ஆமாங்க.
உண்மையாலுமே அவங்க சொன்னது கேட்க அவங்க பேசுறது ஒரு அழகாக ஒரு பேச்சே வந்து ஒரு கருத்தான பேச்சா அவ்வளவு அழகாக இருக்குது. எங்கள் ஹெச்எம் அப்படித்தான் எங்களுக்கு புத்திமதி சொல்லுவார். நான் சிக்ஸ்த்து படிக்கிறக்க சென்ட் மேரிஸ் ஹை ஸ்கூலில் தான் படித்தேன்.
ம்
அந்த சார் சொன்னாருன்னு எனக்கு அப்படி பிடிக்கும். அவர் பேசுறது அவ்வளவு ஓரமாகவே போகணும், ரோட்டில் பெற்றோர் சொல்கிறபடி கேட்கணும், நல்லதையே செய்யணும், உண்மையே பேசணும், பிறருக்கு உதவுற மனப்பான்மையை பிறருக்கு உதவி செய்யணும், திருடக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, படிப்பில் நல்லா கவனம் செலுத்தணும்.
ம் ம்
அப்புறம் அவ்வளோ ஒரு அறிவுரை சொல்லுவார். அது மாதிரி நேற்று கேட்க கேட்க எனக்கு உண்மையாலுமே அவங்களுடைய பேச்சு அவ்வளோ ஒரு தெம்பாக இருந்தது.
ம்
இருந்தாலும் இவன் தொடர்ந்து இப்படி வீடியோ போட்டு தப்பு தப்பாக பேட் வேர்ட்ஸ் எல்லாம் உபயோகப்படுத்துறது காலையில் சொன்னவாரு.
ம்
ஐயோ எனக்கு அப்படியே மனசுக்குள்ள அது என்னமோ மாதிரி நெஞ்சு வலிக்கிற மாதிரியே இருக்குது பப்பளையா இருந்து.
ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு என்னதான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது?
சோசியல் மீடியாவில் வந்து நாம் எப்படி இருக்கணும், என்ன நாலு சுவர்கள் நடக்கிறதே அசிங்கம், பேசுறதே வந்து அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அருவருப்பாக இருக்குது.
ம் ம்
எப்படி இப்படியெல்லாம் பேசிட்டு இப்படியெல்லாம் வந்து நாம் நடந்துக்கிறதுங்கிறது எப்படி?
ம் ம்
அந்த குடி போதையில் வெடிஞ்சு கேட்டோம்னா நானுங்க அப்படி பேசினேன் அப்படிங்கிற.
ம் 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 ம்
இவன் குடிச்சிட்டு எதுக்கு தேவையில்லாத இவன் புத்தியே சுயநினைவே இல்லாத சமயத்துல இவன் ஏன் வீடியோ போட்டு என்னை மானத்தையே வாங்குறான்னு தெரியல. பேசாம அந்த கம்பெனி வேலைக்கே சொல்ல அவன் வீடியோவை யூடியூப்ல போடவே வேண்டான்னு சொல்லு பாப்பா.
அதுதான் ஃபோனெல்லாம் வாங்கிட்டு கம்பெனிக்கு காலையில் போயிட்டு நைட்டு வந்துட்டு மொபைலே யூஸ் பண்ணாமல் இருந்தால் தான் ஆகும்.
அப்ப கூட குடிக்காத ஒழுக்கமா இருந்தா இப்ப என்ன இப்படி பண்ணிட்டு திரியிற ரொம்பவுமே.
அதான் கேட்டிருந்தீங்க கமெண்ட் செக்ஷனில், அக்கா உங்கள் அண்ணா ஆரம்பத்துலேருந்தே இப்படி தானே இல்லை இப்போ தான் அப்படி? ஏன்னா ஆரம்பத்தில் இருந்தாலும் இப்படி கிடையவே கிடையாதுங்க. இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்போ கூட இப்படி இல்லை. இந்த 2 வருஷ காலமாக தான் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. எக்கச்சக்கமாக குடி. ஐயோ ஏன் கேட்குறீங்க, இப்போ தான் அப்படி, முன்னாடியெல்லாம் இப்படி இல்லையே. அந்த மாதிரி இருந்திருந்தா.
தயவு செய்து யூடியூப்லயே வந்து நீ வீடியோவே போடவே வேண்டாம். நீ இலாக்காய் டைம் பேரை இலாக்காய் சேனல் நேமே கெட்டுச்சு. இவனுக்கு என்ன நல்ல பேர் வந்திருக்குது? இவன் பணத்தை சம்பாரிச்சு எதுக்காக பணத்தை சம்பாரிச்சு என்ன பண்றது?
ம் ம்
பணத்தை சம்பாரிச்சு நான் வாழ்ற வாழ்க்கை ஒழுக்கமா இல்லைன்னா பணம் காசு இருந்து என்ன பண்றது, என்ன இருந்து என்ன பண்றது?
ம் ஆனால் முன்னாடியெல்லாம் அவ்வளோ ஒரு பேர் இருந்துச்சு, நல்ல பேர். எங்கே பார்த்தாலும் இலாகாய் அண்ணாவோட சிஸ்டரா அப்படின்னு, இலா அண்ணா சிஸ்டரான்னு கேட்பாங்க. காயத்ரி அண்ணி எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அப்படி விசாரிச்சுட்டு இருந்தவங்க இப்போ எங்கே பார்த்தாலும் அட்வைஸ் தான் பண்ணுறாங்க நம்மளுக்கே. புத்திமதி சொல்லுங்க கொஞ்சம், அது என்ன இப்படி ஆயிட்டாரு அப்படி நடந்துக்கிற நம்ம அவங்கள அட்வைஸ் பண்ணுறவங்கள தப்பாக சொல்கிறோன்னு நினச்சிக்காதீங்க.
நம்ம பேர் கெட்டு போய் திரியிறானே, என்னமோ ஊர் முழுக்க கெட்ட பேர் வாங்கோன்னு கெட்ட காலம் வந்துருச்சு அவனுக்கு.
ஆ
ஐயோ என்னால என்ன பேசுறேன்னா தெரிய மாட்டேங்குது.
இப்போ கூட ஃபோன் பண்ணி பிடிச்சி திட்டி விட்டேன்.
ஊருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். காயத்ரிகிட்ட சொன்னேன், அக்கா நான் அம்மா வீட்டில் இருக்கிறேங்க்கா, ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன் இன்னும் எடுக்கல, எந்திரிக்கலையாட்டக்குது, எந்திரிச்சோன்னே நான் கூப்பிட்டு பேசிட்டு நான் கூட்டிகிட்டு வரேங்க, ஏதாவது ஒன்று சொல்லி கூட்டிகிட்டு வரேன் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லியிருக்கிறா. அப்படி பார்க்கலாம்.
அடிக்கடி குடிக்க வேண்டாம், நாங்கெல்லாம் எப்படி ஒரு குழந்தையும் கை குழந்தையும் வச்சு நான் எப்படி பார்த்துட்டு இருக்கிறத இப்போ குடிக்க வேண்டாம்னு சொல்லிட்டே இருக்க சொல்ல அவளை.
சொல்லிகிட்டே இருந்தால் தான் கேட்டு தொலைஞ்சா தான் ஆகு. என்ன பண்ணுறதுனே புரிய மாட்டேங்குது. இங்கே வந்து இருனாலே இருக்க மாட்டேங்கிறாங்க. இங்கே இருந்தாலுமே நம்ம சொன்ன பேச்சு கேட்கணும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருக்கிறது வேற, அப்புறம் சொன்ன பேச்சு கேட்டு கரெக்டாக இருந்தால் தானே ஆகுது. சேர்க்கை சரியில்லை, அது ஒன்று. என்ன பண்ணுறதுனே தெரில. அங்கே இருந்தால் அவங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் டக்குன்னு விட்டு போட்டு வந்து இங்கே ஆட்டம் கட்டுறது குடிச்சிட்டு தனியாக. ஓ சாமி, குழந்தையும் வச்சுட்டு அது
அப்புறம் குடி போதையில் அரளி விதை வேற அரைச்சு குடிக்கிற கொண்டு போனானாமா. இதெல்லாம் என்ன
ஓ கேட்டாவே பயமாக இருக்குது.
கேட்டதுலேருந்து எனக்கு நெஞ்சுக்குள்ள ஐயோ நான் முதல் போயிடுச்சு மேலே போய் சேர்ந்துருவோன்னு மாட்டிருக்குது.
இப்போ
இவனை தொட்டே நான் சீக்கிரம் நான் ஏதோ ஒன்று ஆயிரம்னு மாட்டிருக்குது.
வீடியோ பார்க்குறவங்க யாராவது குடிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு குடிக்காதீங்க. குடி வந்து ரொம்ப ஆபத்து, உங்களுக்கும் ஆபத்து, குடும்பத்துக்கும் ஆபத்து, நாட்டுக்கும் கேடு வீட்டுக்கும் கேடுங்கிற மாதிரி. ஏமா ஐயோ சாமி, என்ன சொல்கிறதுனே தெரியல.
பின்ன
இத்தனை பேர் அட்வைஸ் பண்ணுறீங்க, நாங்களும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கிறோம். குடிக்காதவங்கெல்லாம் இப்போல்லாம் இந்த காலத்தில் அதிகமாக இல்லை. ஆனால் இப்படி யாருமே இந்த மாதிரிலாம் ஆட்டம் ஆடிட்டு பேசிட்டு இப்படியெல்லாம் வந்து யாருமே இல்லை. எல்லாம் டீசெண்டாக எப்படி இருக்கிறான்னு தெரியாமல் இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்துட்டா கூட நம்மளுக்கு தொல்லை இல்லை. ஓ என்னத்த சொல்கிறது, புலம்பி புலம்பி இப்படியே புலம்பி புலம்பி கொட்டி தீர்த்துட்டே இருக்க வேண்டியது.
எங்கள் வேலையும் நான் இயல்பு வாழ்க்கையும் என்னுடைய ரெகுலர் வேலையும் நான் என்னால் செய்ய முடியறது இல்லைங்க. மனநிலை பாதிச்ச மாதிரி நேற்று பிடிச்சிங்க எனக்கு ரொம்பவுமே.
இப்போ நாங்கள் சொந்தக்காரங்க வரான்னு ஃபோன் பண்ணதுனால தான் இப்போ கொஞ்சம் சுறுசுறுப்பாக எழுந்திரிச்சு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். இல்லைன்னா புலம்பிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் இதே தான் நாயா ஏமா காலையிலையும் நைட்டும் இதவே பேசி பேசி பைத்தியமே ஆகிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ஆயிட மாட்டேங்குது.
நான் ஒரு வழி ஆயிட்டேங்க நண்பர்களே. இவன் எதுக்குத்தான் சோசியல் மீடியாவில் வந்து இப்படி பண்ணுறான்னு எனக்கே புரியவே மாட்டேங்குது. வந்து எந்த இடம் பொருள் தெரிஞ்சு நாம் நடந்துக்கோணும், எப்படி வாழணும், வாழ்கிற முறையே என்னத்த சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறானுங்க. நான் எவ்வளோ புத்தி சொன்னாலுமே விழலுக்காச்ச நீர் மாதிரி பாலைவனத்தில் தூண் வித மாதிரி ம் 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 அப்படிங்கிறது, அப்புறம் சிரிக்கிறது.
ம்
ஐயோ கேட்டாவே புத்தி மாதிரி சொல்கிறீங்களே மண்டை உடச்சிக்கோன்னு மாட்டிருக்குது.
அப்புறம் கடைசி ரெண்டுங்கிறது எனக்கு யாருமே இல்லை, ஆனால் அதை ஏட்டு கிடக்குற அப்படிங்கிறது நம்ம சொல்கிறதையெல்லாம் ஏற்றுக்கிறது இல்லை. லூஸு மாதிரி பேசிட்டு வீடியோ போட்டுட்டு மானத்தையே வாங்க வேண்டியது. இப்போ சொன்னபடி கேட்டு ஃபேமிலியோடு ஜாலியாக இருக்கலாம்ல.
ஐயோ சாமி,
இப்போ சோசியல் மீடியாவில் இல்லைன்னா கூட நம்மளுக்கு தொல்லையே இல்லையே. இதுலேயும் வந்து மானத்தை வாங்கிட்டு
எல்லாரும் வந்து இந்த அம்மா இப்போ இப்படி ஒரு பையனை பெற்று வச்சிருக்குது, இதென்ன இப்படி இருக்குதுன்னு எனக்கும் சேர்ந்து அவமானம் கருமம்.
எங்கெங்கேயோ பேசி மறுபடியும் அதுக்கே வந்துட்டோம். சரி விடு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் போய் சமையல் செய்கிறோம். விருந்தாளி யாருங்கிறத அடுத்த வீடியோவில் காட்டுறோம். கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் இன்னொன்று, ட்ராமா ட்ராமாங்கிறீங்களே, ட்ராமா பண்ணுற இப்படி வியூஸ் போனால் ட்ராமா பண்ணால் தான் வியூஸ் போகுது, அப்போ தான் காசு வருதுன்னு நாங்கள் நினச்சிருந்தா ட்ராமா பண்ணுறதுக்கு எத்தனையோ விஷயம் இருக்குது. இப்படி வந்து இளவரச குடிபோதையில் வார்த்தை பேசிட்டு வீடியோ போட்டு அப்படி ட்ராமா பண்ணுற மாதிரியே தெரியுது. அது பார்த்தா ரியலாக நாங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறது ட்ராமாங்கிறீங்க, ட்ராமா போட்டால் ரியலுங்கிறீங்க. என்ன உலகம்னு இது இல்லை. சரி, உங்கள் பார்வைக்கு எப்படி தெரியுதோ அப்படி வச்சுக்கோங்க. எங்கள் கஷ்டம் எங்களுக்கு தெரியும். சரி, சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.